Welcome back to my channel mini tillage vlogs. இதான் எங்கள் ஊர் ஏரி. சம்மர் சீசன்றதுனால ஏரியில் சுத்தமாகவே தண்ணி இல்லை. இதே வந்துட்டு மழை காலங்களில் ஏரியில் நிறைய தண்ணி இருக்கும். அப்போ வந்துட்டு எல்லோரும் வலை கட்டியும் தூண்டில் போட்டும் மீன் பிடிப்பாங்க. ஏரி மீன் வந்துட்டு எல்லா மீனை விட ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இதில் இன்னொரு உணவுப் பொருள் நாங்கள் வந்துட்டு எடுக்க போகிறோம். அதான் வந்துட்டு தாமரை கிழங்கு. தாமரை கிழங்கு வந்து உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. இதில் நிறைய Benefits இருக்குது. நான் தாமரை கிழங்கு எப்படி நோண்டி எடுக்கிறது, எப்படி க்ளீன் பண்ணுறதுன்றதை காட்டுறேன். அதே மாதிரி த்ரூ அவுட் the video தாமரை கிழங்கோட Benefits என்னன்னு சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தாமரை கிழங்கு எடுக்கிறதுக்காக நான், என்னோடய ஹஸ்பண்ட், என்னோடய அத்தை போயிட்டுருக்கோம்.
கோப்பா பழ ஓட்டு.
என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு தாமரை கிழங்கு எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இன்றைக்கி நிறைய தாமரை கிழங்கு எடுக்கிறதா பிளான் பண்ணி வந்திருக்கோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணுக்கு அடியில் இருக்க கிழங்கெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். பாருங்கள், தாமரை கிழங்கு பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். இது க்ளீன் பண்ணோடனே நல்லா கலர் வந்துட்டு சேஞ்ச் ஆகிடும். மண்ணுக்கு அடியில் இருக்கிறனால ஃபுல்லாக மண் கலரில் இருக்குது. ஆனால் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கலர் சேஞ்ச் ஆகிடும். ஃபஸ்ட்டு வந்து தாமரைக்கிழங்கோட Benefits என்னென்னு சொல்கிறேன். சீன மருத்துவர்கள் வந்துட்டு இளமையாக இருக்கிறது எப்படி அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணாங்க. அந்த ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக 66 வகையான காய்களையும் பழங்களையும் வச்சு ஆராய்ச்சி பண்ணாங்க. அந்த ஆராய்ச்சியில் அவங்க வந்து கண்டுபிடிச்சது என்னென்னா, இளமையாக இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மருந்து என்னென்னா தாமரை கிழங்கு தான். அதனால தாமரை கிழங்கு வந்துட்டு இளமையாக இருக்கிறதுக்கான ஒரு மருத்துவ குணங்கள் நிறைந்த கிழங்கு வந்துட்டு தாமரை கிழங்கு தான். அது மட்டும் இல்லை, தாமரை கிழங்கு வந்துட்டு மண்ணுக்கு அடியிலேயே இருக்கிறனால அது வந்து ரொம்ப குளிர்ச்சி. பொதுவாகவே குழந்தை பெற்ற பெண்கள் வந்துட்டு குளிர்ச்சியான பொருட்கள் எதுவுமே சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்துட்டு தாமரை கிழங்கை மட்டும் சாப்பிடலாம். தாமரை கிழங்கு சாப்பிட்டா என்ன ஆகும்னா, கர்ப்பப்பையில் இருக்க கெட்ட இது எல்லாமே வெளியேறி வந்துடும். அதனால் குழந்தை பெற்ற பெண்கள் எல்லாருமே வந்துட்டு தாமரைக்கிழங்கை சாப்பிடலாம். அது ரொம்ப நல்லது. பாருங்கள், பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும் தாமரைக்கிழங்கு. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கலர் வந்துட்டு ஃபுல்லாகவே சேஞ்ச் ஆயிரும். கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அதை வந்துட்டு பொரியலாகவோ சூப்பாகவோ செஞ்சு சாப்பிட்லாம். தாமரைக்கிழங்குல வந்துட்டு விட்டமின் சி நிறையவே இருக்குது. அதுவும் இல்லாமல் பெண்கள் வந்துட்டு தாமரைத்தண்டோட கணுக்களை சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லது. ஏனென்றால் அதில் கர்ப்பப்பையில் இருந்து ரத்தம் கொட்டுவதை வந்து இது கட்டுப்படுத்தும். அது மட்டும் இல்லை, சிறுநீரிலும் மலத்திலும் வந்துட்டு ரத்தம் கலந்து வருவதை தடுக்கிறதுக்கு தாமரைக்கிழங்கு வந்துட்டு ரொம்ப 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 ஒரு சிறந்த மருந்து. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நோண்டி தாமரைக்கிழங்கு நிறைய எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இன்னொரு Benefits என்னென்னா, தாமரை வேரில் வந்துட்டு நார்ச்சத்து இருக்குது. அது வந்து நம்மளோட செரிமானத்தை மேம்படுத்தவும் உதவும். தாமரைக்கிழங்கு வந்துட்டு மலச்சிக்கலை போக்குறதுக்கு உதவும். தாமரை பூ, தாமரை வேர், தாமரை கிழங்கு இது எல்லாமே உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. இது வந்து நிறைய மருத்துவத்தில் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் நாங்கள் இன்றைக்கி தாமரை கிழங்கை எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் பொரியல் பண்ணுறதா பிளான் பண்ணியிருக்கோம். இது வந்து என்னோடய அத்தை. அவங்க வந்துட்டு இன்னும் ஸ்பீடாக தாமரை கிழங்கு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நோண்டி நிறையா தாமரை கிழங்கு எடுக்கிறாங்க. அதை வெட்ட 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 அடியில் நிறைய கிழங்கு இருக்குது. அதனால் எங்களுக்கு நிறையா இன்றைக்கி எடுக்கணும் அப்படின்னு தோணியிருக்கு. அதேமாதிரி தாமரை தண்டை உரித்து எடுத்தோம்னா அது வந்துட்டு வெள்ளை கலரில் இருக்கும். அதை கட் பண்ணி பார்த்தோம்னா it's look like வெண்டைக்காய் மாதிரி தான் இருக்கும். நான் உங்களுக்கு கட் பண்ணி பொரியல் பண்ணுறது எப்படின்றத இன்னொரு வீடியோவில் காட்டுறேன். இன்றைக்கி வந்துட்டு தாமரை கிழங்கு எப்படி எடுக்கிறது அப்படின்றத ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டுறோம். பாருங்கள், நிறைய கிழங்கு எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நோண்டி நோண்டி நிறைய கிழங்கு எடுத்திருக்கோம். அந்த தாமரை கிழங்கு எடுத்ததுக்கப்புறம் அதோட தோலை சீவி செஞ்சால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். தோலோடையும் சாப்பிட்லாம், தோலை எடுத்துட்டும் சாப்பிட்லாம். தோலை எடுத்துகிட்டு செஞ்சோம்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறையா கிழங்கு எடுத்திருக்கோம் இப்போ வரைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நோண்டி எடுக்கிறாங்க. பாருங்கள், இது பெருசாக கொஞ்சம் கிடச்சிருக்கு. நிறைய சைஸில் கிடச்சிருக்கு. கொஞ்சம் பெருசாகவும் கிடச்சிருக்கு, சின்ன சைஸ்லையும் கிடச்சிருக்கு. தாமரை கிழங்கையும் விற்றுட்டு வருவாங்க. தாமரை கிழங்க செஞ்சும் சமைச்சும் விற்கிறாங்க. தாமரை கிழங்கு கிலோ கணக்குலேயும் விற்பாங்க, இல்லை சமைச்சு 20 ருபீஸ் 10 ருபீஸ் அந்த மாதிரியும் விற்பாங்க. கிடச்சிதுன்னா வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா இது உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. அதுவும் மெயினாக பெண்கள் வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் நிறைய Benefits இருக்குது தாமரை கிழங்குல. பாருங்கள், நோண்டி எடுத்துகிட்டே இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய கிழங்கு எடுத்திருக்கோம். நான் காட்டுறேன் எவ்வளோ கிழங்கு எடுத்தோன்றதை, எப்படி க்ளீன் பண்ணுறதுன்றதையும் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இன்றைக்கி இவ்வளோ கிழங்கு எடுத்துகிட்டு வந்தோம். இதை இப்போ க்ளீன் பண்ண போகிறோம். இது ஆல்ரெடி மண்ணெல்லாம் எடுத்தாச்சு. மண் எடுத்துகிட்டு இருந்தாலும் இதை இன்னும் நல்லா கழுவி சுத்தமாக எடுத்து சமைக்க ஆரம்பிக்க போகிறோம். பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். கலர் இன்னும் நல்லா பிரைட்டாக இருக்கும் நல்லா க்ளீன் பண்ணோம்னா. நான் உங்களுக்கு காட்டுறேன் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்றது பாருங்கள். இது உள்ளே வந்துட்டு நல்லா ஓட்டை ஓட்டையாக இருக்கும். அதான் வெட்டினா வந்துட்டு வெண்டைக்காய் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன் தாமரைக்கிழங்கு பொரியல் எப்படி பண்ணுன்றது. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கிடச்சிதுன்னா வாங்கி சாப்பிடுங்க. Thanks for watching. Please share, subscribe.